ஹை கைஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான காயில வத்தல் தாங்க பார்க்க போகிறோம். என்ன காயில வத்தல் சொல்கிறேன்னு யோசிக்கிறீங்களா? இது அத்திக்காய், இது வந்து கொத்தரக்காய் வத்தல் தாங்க. இதெல்லாம் டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். இதை எப்படி வறக்கிறதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு எண்ணெய்லாம் ரொம்பவே தேவையில்லைங்க. ஒரு ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொத்தரக்காய் கையில் கொஞ்சம் எடுத்து போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகனே அதை எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுடுங்க. இது மேலே பபிள்ஸ் பபிள்ஸாக வந்திருக்கணுங்க. அப்போ தான் நல்லா வறுபட்டுருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி தான் அத்திக்காவும் மேலே நல்லா பபிள்ஸ் பபிள்ஸாக வருங்க. அதுதான் கரெக்டாக வறுபட்டதுன்னு அர்த்தமே. அத்திக்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. சுகர் இருக்கவங்களுக்குலாம் இது ரொம்பவே நல்லது. டெய்லி இந்த அத்திக்காய் வத்தல் எடுத்திங்கன்னா சுகர் லெவல் நல்லாவே டிக்ரீஸ் ஆகும். அது இல்லாமல் இது விதையோடு இருக்கிறதுனால இன்னும் கூடுதல் பெனிஃபிட்ஸ்க்கு. ஜென்ஸுக்கெலாம் இந்த அத்திக்காய் விதையோடு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ரசம் சாதத்தை கூட இந்த கொத்தரக்காவும் அத்திக்காவும் வத்தல் வச்சு சாப்பிட்டா அப்படி இருக்குங்க டேஸ்ட்டு. யாரெல்லாம் இந்த வத்தல் ட்ரை பண்ணியிருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது எப்படி செய்வாங்கன்னா, கொத்தரக்காயை இந்த மாதிரி ரெண்டாக போட்டுட்டு உப்பு தண்ணியில் போட்டு வேக வச்சுட்டு அப்புறம் எடுத்து வெயிலில் காய வைப்பாங்க. அத்திக்காவும் அதே மாதிரி தான் பண்ணுவாங்க. இந்த ரெண்டு வத்தலுமே நான் பண்ணலங்க. எனக்கு எங்கள் அம்மா வருஷம் வருஷம் பண்ணி கொடுப்பாங்க. அதே நான் ஒரு வருஷம் வரைக்கும் வச்சுப்பேன். இந்த வத்தல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மகிழ்ச்சி. Bye guys.